சித்தி வீட்டுக்குச் சென்ற சரண்யா. சரண்யா ஒரு திருமணத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் அவளிடம் அணிவதற்கொரு அழகான சீலை இல்லை. வீட்டில் யாரிடமும் உதவி கேட்க முடியாத நிலை. சீலை இல்லையா? பரவாயில்லை, சித்தி வீட்டுக்கு போய் பார்த்துடலாமே என எண்ணி அவள் சித்தி வீட்டை நோக்கிச் சென்று விட்டாள். விழாவுக்கு புதிய சீலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு சென்ற சரண்யா சித்தியின் வீட்டு வாசலில் சென்று நின்றாள். அப்போது சித்தி வீட்டுக்குள் இருந்து வெளியே வந்தார். ஆனால் அவர் அணிந்திருந்தது சீலை அல்ல, ஒரு பழைய ஈச்சம் பாயை கட்டிக் கொண்டு வந்திருந்தார். அவள் எதிர்பார்த்தது இதல்ல. ஒரே ஒரு கணம் சரண்யா நிலைக்குத்தான் ஞாபகம் வந்தது. நான் சீலை இல்லை என வருந்தினேன். ஆனா சித்திக்கு ஒரு துணி கூட இல்லாமைதான் என்ற உணர்வோடு கண்ணில் கண்ணீர் திரண்டது. அந்த நாளிலிருந்து சரண்யா எப்போதும் பிறர் நிலையை உணர்ந்து நன்றி உணர்வோடு வாழ துவங்கினாள். நெறிக்கதை மோரல் சோகஸ்மேலி. பிறர் நிலையை பார்த்தாலே நம் துன்பம் சிறியது என்பதை உணரலாம். சீலை இல்லை என்று சித்தி வீட்டுக்கு போனாளாம். அவள் ஈச்சம் பாயை கட்டிக்கொண்டு எதிரே வந்தாளாம். ஹூ முருகப்பெருமானை நம்பினால். சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.